ராமானுஜாய நமஹா. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவிருத்தத்தின் 25வது பாசுரம். இப்படி இருக்கு. தலைமகனது தாரில் ஈடுபட்ட தலைவி அற்றது கூறுதல். உங்களுக்கு அர்த்தமாக நினைக்கிறேன். தலைமகனுடைய தார்னா அவனுடைய துளசி மாலைன்னு அர்த்தம். துளசி மாலையில் ஈடுபட்ட தலைவி அற்றது கூறுதல். சில மற்றவற்றையும் சேர்த்து சொல்லுகிறாள். பாசுரம் படித்தா உங்களுக்கு புரியும். எங்கோல் வளை முதலா கண்ணன் மண்ணும் விண்ணும் அளிக்கும் செங்கோல் வளைவு விளைவிக்குமால் திரள் சேர் அமரர் தங்கோனுடைய தங்கோனும் உம்பர் எல்லாயவர்க்கும் தங்கோன் எம் கோனுக்கும் துழாய் என் செய்யும் என் செய்யாது இனி நானிலத்தே. துளசி மாலையில் ஈடுபட்டாள் இந்த தலைவி. அதனால் என்னாச்சு, அவளுடைய வளையெல்லாம் கண்ணனால் திருடப்பட்டதுன்னே புரிஞ்சுக்கலாம். அதனால் என்னாச்சு, இந்த உலகம் மண்ணையும் விண்ணையும் காக்கும் அந்த பெருமானுடைய செங்கோல் வளைந்து போயிற்று. இதான் அர்த்தம் ஆச்சு. அதனால் இந்த துழா இந்த அதனுடைய நினைப்பே இதெல்லாம் அப்படி ஆயிடுத்துங்கிற போது அந்த துழாய் பெருமானுடைய மார்பில் இருக்கிற துழாய் துளசி மாலை என்னதான் செய்யாது இந்த உலகத்தில் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்துடைய பொதுவான அர்த்தம். அதாவது துளசி மாலையை நினைந்தே இவளுடைய வளைகள்லாம் கழன்று போயின. இந்த விஷயத்தில் கண்ணனுடைய அவனுக்கு நியாயமாக நடக்கலை, அதனால் அவனுடைய செங்கோல் வளைந்து போயிற்று. அப்படிப்பட்ட துளசி மாலை இந்த உலகத்தில் என்னதான் செய்யாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்த பாசுரத்துலேருந்து. படிக்கலாம். எங்கோல் வளை முதலா, என்னுடைய வளை, கோலில் வளைஞ்சிருக்கிற வட்டமாக இருக்கிற வளை, அந்த கோல் வளை முதலா அதன் காரணமாக என்ன திரும்பி தரல இந்த பொண்ணுக்கிட்ட. அதனால் அதுக்கு முதலா கண்ணன் கண்ணன் மன்னன் மண்ணும் விண்ணும் அளிக்கும் செங்கோல், கண்ணனுடைய இந்த பூமியையும் தேவலோகத்தையும் காப்பாற்றி கொண்டிருக்கிற செங்கோல் வளைவு விளைவிக்குமால் அதற்கு வளைவை, ஒரு கொடுமையை, ஒரு கெடுதியை, செங்கோல் வளைஞ்சு போகிறதுன்னா என்ன அர்த்தம்? ராஜ்யம் சரிதான் நடத்தலை, விளைவிக்கிறது. சரி, அப்படி விளைவிக்கும் ஆள் ஆச்சரியம் இல்லை, அதனால் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். திரள் சேர் அமரர், திரள்னா கம்பீரம் மிக்க, அமரர் தங் கோனுடை தங்கோனும் அப்படின்னா தேவர்கள், தேவர்களுக்கு கோன், அவனுடைய தங்கோன் பிரம்மான்னு கூட புரிஞ்சுக்கலாம். அப்படி பிரம்மாவுக்கும் அதான் அர்த்தம். திரள் சேர் அமரர் செங்கோனுடைய தங்கோனும் உம்பர் எல்லா எவர்க்கும் எல்லா தேவர்களுக்கும் தங்கோன் உள்ள அப்படி கோல்னு இருக்குதுல்ல, அது கோன் தான். அது தேவர்களுக்கெல்லாம் எல்லா தேவர்களுக்கும் ராஜாவாக தேவனாக இருக்கிற பெருமான். எங்கோனுக்கும் நமக்கும் அவன் கோமான் தான். கோனுக்கும் துழாய் என் செய்யாது திருத்துழாய் என்னதான் செய்யாது இனி நான் இலத்தே, இனி நான் இலத்தே துழாய் என் செய்யாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதான் அப்போ தெளிவாக எடுத்து நினைக்கிறேன். உங்களுக்கு அர்த்தம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். என் கோல்வளை முதலா கண்ணன் மண்டும் விண்ணும் அளிக்கும் செங்கோல் வளைவு விளைவிக்குமால் திரள் சேர் அமரர் செங்கோ சிறர் சேர் அமரர் தங்கோனுடைய தங்கோனும் உம்பர் எல்லா வயர்க்கும் தங்கோன் எம்கோனுக்கும் துழாய் என் செய்யாது இனி ஞாலத்தே. அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.